குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தாரா பலன்கள். அதாவது தாரா பலன்னா என்ன? நீங்க பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்திலிருந்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 வரைக்கும் நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து பலன் தரும். அதை வச்சு நம்ம வந்து இந்த நட்சத்திர பலன்கள், அதாவது தாரா பலன்களை வந்து நம்ம ஒரு நாளில் கணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம தாரை, நீங்கள் வந்து ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திரம் இன்னைக்கு ஓடுச்சுன்னா அது அவங்களுக்கு ஜென்ம தாரையா இருக்கும். ஸோ வந்து இந்த ஜென்ம தாரையில வந்து நம்ம வந்து சரியான முடிவுகளை நம்மளால எடுக்க முடியாது. அந்த மாதிரி அதுவே அடுத்த நாள் நீங்க வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு உத்தரட்டாதி நட்சத்திரம் ஓடுதுன்னா உங்களுக்கு அது வந்து சம்பத்து தாரை. சம்பத்து தாரை அப்படின்னா வந்து உங்களுக்கு பண வரவு, திருமணம், புத்திரபாகியம் உருவாகுதல், எதிர்பாராத அதிர்ஷ்டம், நல்ல வேலை கிடைக்குது, மன மகிழ்வு சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். இது வந்து இரண்டாவது நட்சத்திரம். உங்க நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் நாள் அன்னைக்கு நாள் இயங்கும் போது, இப்போ புரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு உத்தரட்டாதி நட்சத்திரம் இயங்குற அன்னைக்கு பாத்தீங்கன்னா பண வரவு வருங்க. ஏன்னா அது சம்பத்து தாரை. இல்லைன்னா ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். இதுதான் அது. இதுல பாத்தீங்கன்னா இதுல 9 தாரைகள் இருக்கு. அது என்னென்னு சொல்லிடுறேன். ஜென்மத்தாரை, இது வந்து உங்க நட்சத்திரம் அன்னைக்கு அதே நட்சத்திரம் ஓடும்போது. சம்பத்து தாரை உங்க நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரம் ஓடும்போது. மூணாவது விபத்து தாரை மூணாவது நட்சத்திரம் ஓடும்போது. நாலாவது வந்து சேமத்தாரை. 5 வந்து பாத்தீங்கன்னா பிரித்தியக்கு தாரை. ஆறாவது வந்து சாதக தாரை. 7 வந்து வதை தாரை. எட்டாம் இடம் மைத்திரை தாரை. ஒன்பதாவது பரம மைத்திரை தாரை. சரி, ஓகே. இதை வச்சு நம்ம என்ன சொல்ல போறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி போனா, இப்போ நம்ம நட்சத்திரத்தோட இரண்டாவது நட்சத்திரம் வந்து சம்பத்து தாரை அப்படின்னு சொல்றோம். இந்த தாரை நட்சத்திரம் இயங்கும் போது பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து அஸ்வினியில பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் மன மகிழ்வான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதையே ஒரு தெய்வ வழிபாடா நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரெகுலரா பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இப்போ உங்க நட்சத்திரம், அதாவது 27 நட்சத்திரத்துக்கும் நமக்கு வந்து கோயில்கள் இருக்குங்க. இப்போ உங்க நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தை இயக்கும் போது உங்களுக்கு பண வரவு வரும்னு சொன்னா, இப்போ இந்த உங்க நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தோட தெய்வத்தை நட்சத்திர கோயில்களை போய் அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்க வழங்கும் போது உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். இதுதான் இப்போ இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். புரியுதுங்களா? அதாவது உங்க நட்சத்திரம் இருக்கும், நீங்க வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் இன்னைக்கு இயங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பரணி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு உங்களுக்கு அந்த பரணி நட்சத்திரம் எப்பெல்லாம் இயங்குதோ, பரணி நட்சத்திரத்தோட 3 நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்கள் இயங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவுகள் கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ வந்து இதைத்தான் நம்ம வந்து கோயில் வழிபாட்டுல சொல்றோம். இப்போ உங்களுக்கு பண வரவு இந்த மாதிரி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும்னா நீங்க இரண்டாவது நட்சத்திரத்தை வந்து இயக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நட்சத்திர நாள் அன்று அந்த கோயிலுக்கு நீங்க போகணும். இன்னைக்கு பரணி நட்சத்திரம்னா உங்களுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னு வச்சுக்கிட்டா நீங்க வந்து பரணி நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு பரணி நட்சத்திரத்துக்குரிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு வந்து பண வரவுகள் நன்மைகள் அதிகமா கிடைக்கும். இதுதான் இந்த வீடியோவோட விளக்கம். இப்போ வந்து நீங்க ஒரு எல்லா நட்சத்திரத்துக்குரிய 27 நட்சத்திரத்துக்குரிய கோயில்களும் நம்ம ஊர்ல இருக்குதுங்க. அது என்னென்ன, அந்த கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ நீங்க வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரமா இருக்கீங்கன்னாலும் நீங்க இந்த கோயிலுக்கு போகலாம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்க வழிபடலாம். இது எப்படி நான் இது பண்றது, உங்களுக்கு புரிய வைக்கிறதுங்கிறத சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து ரேவதி நட்சத்திரம், உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் தான் உங்களுக்கு வந்து பண வரவை கொடுக்கும் நட்சத்திரம். இப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு நீங்க வந்து ஜன்ம நட்சத்திரம் உங்களுக்கு ரேவதி. நீங்க ஆனா அஸ்வினி நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய கோயில் வந்து திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில். இது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர்ல இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இப்ப நீங்க அந்த கோயிலுக்கு போய் வழிபடணும். இப்படி அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு வழிபட்டுட்டு வர மூலமா உங்களுக்கு வந்து பண வரவுகள் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் ஒவ்வொரு நட்சத்திரமா சொல்லி அது வந்து உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு கோயிலா சொல்றேன். நீங்க அதை வந்து பின்பற்றி அந்த கோயிலுக்கு போயிட்டு பலன் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரேவதி நட்சத்திரம், அப்போ உங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ ரேவதி நட்சத்திரத்துக்குரியவங்க அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து சாமி கும்பிட்டு வரணுங்க. இதுதான் வந்து அதோட கான்செப்ட். ஓகே, அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. நீங்க என்ன நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னா பரணி நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு நல்லடை அக்னீஸ்வரர் கோயில் இருக்குங்க. மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் வழியில இருக்கு நல்லடை அக்னீஸ்வரர் கோயில். இது வந்து யாரு வழிபடணும்? அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும். ஓகேவா? அதன் மூலியமா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பண வரவுகள் கிடைக்கும். சரி, நீங்க வந்து ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு பரணி நட்சத்திரம்னு வச்சுக்கலாமே. நீங்க அடுத்த நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு கஞ்ச நகரம் கந்தார சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு போகணுங்க. இந்த கோயில் வந்து மயிலாடுதுறையில இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில இருக்குங்க. புரிஞ்சுச்சுங்களா? பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரக்குரிய கோயிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும். ஓகேவா? கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க இரண்டாவது நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு காஞ்சிபுரம் பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணுங்க. இது யாருக்கு சம்பத்து தாரையா வருது? கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் சம்பத்து தாரையா வரும். அதனால கார்த்திகை ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய காஞ்சிபுரம் பாண்டவ தூர பெருமாளை போய் வழிபடணுங்க. சரி, ரோகிணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. அவங்க வந்து எங்க போகணும் அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நட்சத்திரமா வரும். என்கண் ஆதி நாராயண பெருமாள் கோயில். இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் டு திருவாரூர் சாலையில இருக்கு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் வழிபடுறோம். ரோகிணி ஜன்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க மிருகசீரிடம் நட்சத்திரம் அன்னைக்கு என்கண் ஆதி நாராயண பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. ஓகே. மிருகசீரிட நட்சத்திர ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அதிராம்பட்டினம் அபாய வரதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. அதாவது மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தினால அன்னைக்கு அதிராம்பட்டினம் அபாய வரதீஸ்வரர் கோயிலுக்கு போகணுங்க. இது வந்து ஜென்ம நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரமா இருக்கிறவங்க திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். சரி, திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வந்து அடுத்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தை வந்து நீங்க வந்து புனர்பூச நட்சத்திர நாளில் வாணியம்பாடி ஆதிதீஸ்வரர் கோயில், பெரியநாயகி அம்மன் அந்த கோயிலுக்கு போகணுங்க. இது வேலூர் கிருஷ்ணகிரி சாலையில வாணியம்பாடி பக்கத்துல இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரம் ஜன்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க புனர்பூச நட்சத்திர நாள் அன்று வாணியம்பாடி ஆதிதீஸ்வரர் கோயில், பெரியநாயகி அம்மன் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. ஓகே, புனர்பூச நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. உங்களுக்கு அடுத்த சம்பத்து தாரை இருக்கணும்னா நீங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு வருது இல்லைங்களா, அன்னைக்கு நீங்க வந்து விளாங்குளம் அச்சயபுரீஸ்வரர் கோயில், இது வந்து பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டையில இருந்து ராமேஸ்வரம் போற சாலையில இருக்குங்க. புனர்பூசம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க பூச நட்சத்திரம் அன்னைக்கு விளாங்குளம் அச்சயபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. பூச நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு திருத்தேவன்குடி கற்கடீஸ்வரர் கோயில், இது இங்க போயிட்டு வரணுங்க. அதாவது பூச நட்சத்திர ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க ஆயில நட்சத்திரத்துக்கு உரிய நாளன்று திருத்தேவன்குடி கற்கடேஸ்வரர் கோயிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணுங்க. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம் வந்துருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க வந்து மக நட்சத்திர நாளன்று நீங்க வந்து மகாலிங்கேஸ்வரர் கோயில் மாணிக்கவல்லி மரகதவல்லி அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் நத்தம் சாலையில 12 கிலோமீட்டர் தூரத்துல விராலிப்பட்டி விளக்கு அப்படின்ற இடத்துல இருக்குங்க. மக நட்சத்திரத்துக்குரிய கோயில் அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் கோயில் விராலிப்பட்டி திண்டுக்கல். அங்க வந்து நீங்க வந்து போகணுங்க. இது யார் போகணும் அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க, ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க மக நட்சத்திரம் நடத்துற அன்னைக்கு நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். சரி, மக நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க பூர நட்சத்திரம் நாள் அன்று நீங்க வந்து ஹரிதீர்த்தேஸ்வரர் திருக்கோயில், அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவரங்குளம் புதுக்கோட்டை. அதாவது மக நட்சத்திரக்காரங்க பூர நட்சத்திர நாள் அன்னைக்கு திருவரங்குளம் ஹரிதீர்த்தீஸ்வரர் திருக்கோயில் அது வந்து போகணுங்க. புதுக்கோட்டையிலேருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில இருக்கு. ஓகேவா? பூர நட்சத்திரக்காரங்க உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளன்று இடையாற்றுமங்கலம் மங்களேஸ்வரர் திருக்கோயில் மகளாம்பிகை அந்த கோயிலுக்கு போகணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து லால்குடி, அங்கிருந்து இடையாற்றுமங்கலம் 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா யாரு பூரம் நட்சத்திரக்காரங்க உத்திர நட்சத்திரம் நாள் நடக்கிற அன்னைக்கு இங்க போகணுங்க. இடையாற்றுமங்கலம் மங்களேஸ்வரர் திருக்கோயில். ஓகே, உத்தர ஜன்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க வந்து அஸ்தம் நட்சத்திரம் உள்ள நாள்ல கோமல் கிருபா குபரேஸ்வரர் கோயில், இது வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குங்க. குத்தாலம் கும்பகோணம், குத்தாலத்துல இருக்க கும்பகோணம் அருள்மிகு கிருபா குபரேஸ்வரர் அஸ்த நட்சத்திரம். அதாவது உத்திர நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க அஸ்த நட்சத்திர நாள் அன்று இந்த கோயிலுக்கு போகணுங்க. கோமல் கிருப குபேரேஸ்வரர் கோயில் போகணுங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரக்காரங்க சித்திரை நட்சத்திர நாள் அன்று இந்த கோயிலுக்கு போகணுங்க. சித்திரை நட்சத்திரம் அருள்மிகு குருவித்துறை சித்திரத வல்ல பெருமாள் கோயில் கோயிலுக்கு போகணுங்க. இது வந்து குருவித்துறை மதுரை பக்கத்துல இருக்குங்க. இது யார் போகணும்னா அஸ்த நட்சத்திர ஜென்ம நட்சத்திரமா இருந்து சித்திரை நட்சத்திரம் வர நாளைக்கு இந்த கோயில் போகணும். சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து சுவாதி நட்சத்திர நாளன்று சித்துக்காடு தத்தாரீஸ்வரர் கோயில் அம்மன் பூங்குழலி தாயார். இப்போ சித்துக்காடு சென்னை அங்க இருக்குங்க தத்தாரீஸ்வரர் கோயில், அங்க போகணும். யாரு? சித்திரை நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரையா வருது. சித்திரை நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து சுவாதி நட்சத்திர நாளன்று நீங்க வந்து சித்துக்காடு தத்தாரீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போகணுங்க. சரி, ஓகே. சுவாதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து அடுத்த நட்சத்திரமான விசாகம் அது வந்து சம்பத்து தாரை. அப்போ வந்து விசாக நட்சத்திர நாளன்று பண்பொழி திருமலை குமாரசாமி கோயில், அது வந்து மதுரையிலேருந்து செங்கோட்டை போற வழியில இருக்குங்க. இந்த முத்துக்குமாரசாமி திருக்கோயில் பண்பொழி செங்கோட்டை இந்த கோயிலுக்கு போகணும். இதுதான் நட்சத்திர கோயில். யாருக்குன்னா சுவாதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து விசாக நட்சத்திர நாளன்று இந்த பண்பொழி திருமலை குமாரசுவாமி திருக்கோயில் போகணுங்க. விசாக நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க அனுச நட்சத்திர நாளன்று திருநின்றையூர் மகாலட்சுமிபுரீஸ்வரர் கோயில் போகணுங்க. இது வந்து திருநின்றையூர் மயிலாடுதுறை அங்க இருக்குங்க. மயிலாடுதுறை டு சீர்காழி போற வழியில இருக்கு. இது யாருக்கு அப்படின்னா விசாக நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து அனுச நட்சத்திர நாள்ல மகா லட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோயில் திருநின்றையூர் மயிலாடுதுறை போகணுங்க. சரி, அனுச நட்சத்திரக்காரங்க ஜென்ம நட்சத்திரம் அனுசமா இருந்து கேட்டை நட்சத்திரத்தன்னைக்கு பசுபதி கோயில் வரதராஜ பெருமாள் அங்க போகணுங்க. அது வந்து கேட்டை நட்சத்திரம் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில் பசுபதி கோயில் தஞ்சாவூர் இந்த கோயிலுக்கு போகணுங்க. இது வந்து தஞ்சாவூர் டு கும்பகோணம் வழியில இருக்குங்க. சரி, ஓகே. கேட்டை நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா வந்து உங்களுக்கு மூல நட்சத்திரம் வந்து சம்பத்து தாரை நட்சத்திரமா வந்துச்சுன்னா நீங்க வந்து மூல நட்சத்திர நாளன்று நீங்க மாப்பேடு சிங்கீஸ்வரர் கோயில், இது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்குங்க. மாப்பேடு சிங்கீஸ்வரர் கோயில் அங்க போகணுங்க. இது வந்து என்னைக்கு போகணும்னா கேட்டை நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து மூல நட்சத்திரக்காரங்க மூல நட்சத்திர நாளன்று போகணுங்க. இது வந்து சம்பத்து தாரை மூல நட்சத்திரம் யாருக்கு வருது? கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். சரி, ஓகே. மூல நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து பூராட நட்சத்திர நாள் அன்று நீங்க போற வேண்டிய கோயில் வந்து ஆகாசபுரீஸ்வரர் கோயில் காடுவெளி தஞ்சாவூர், அங்க மங்களாம்பிகை அம்மன். இது வந்து யாருக்குங்க? மூல நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருந்து பூராட நட்சத்திர நாளன்று நீங்க வந்து ஆகாசபுரீஸ்வரர் கோயில் காடுவெளி தஞ்சாவூர் போகணுங்க. இது வந்து தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு 13 கிலோமீட்டர் இதுல இருக்கு. அங்கிருந்து கல்லணை வழியா 4 கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பூராட நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும்னா உத்திராட நட்சத்திர நாள் அன்று அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் பூங்குடி சிவகங்கை மாவட்டத்துல இருக்குங்க. அதாவது பூராட நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க உத்திராட நட்சத்திர நாளன்று அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் பூங்குடி சிவகங்கை மாவட்டம் அங்க இருக்குங்க, அங்க போகணும். இது வந்து உத்திராட நட்சத்திர ஜென்ம நட்சத்திரமா இருந்து உங்களுக்கு அடுத்த நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் நாளன்று நீங்க வந்து அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் திருப்பாற்கடல் வேலூர் அங்க போகணும். அது வந்து திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க அங்க அந்த கோயில்ல இருக்கணும். திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் வேலூர் டு சென்னை வழியில 20 கிலோமீட்டர் காவேரி பாக்கம் அங்க பக்கத்துல இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து திருவோண நட்சத்திர ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க அவிட்டம் நட்சத்திர நாள் அன்று நம்ம போக வேண்டிய கோயில் வந்து பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயில். இது வந்து பாத்தீங்கன்னா கொருக்கை கும்பகோணம் பக்கத்துல இருக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க ஜென்ம நட்சத்திரக்காரங்க நீங்க வந்து அவிட்ட நாள் நட்சத்திரம் அன்னைக்கு பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில் கொருக்கை கும்பகோணம், கும்பகோணத்திலிருந்து 4 கிலோமீட்டர் பக்கமா இருக்குங்க இந்த கோயில். நீங்க போயிட்டு வரலாம். இது வந்து யார் போகணும்னா திருவோண நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திர நாள் அன்று இந்த கோயிலுக்கு போகணும். சரி, அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களோட சம்பத்து தாரை நட்சத்திரம் வந்து சதயம். இப்போ வந்து அவிட்ட நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க வந்து சதய நட்சத்திர நாள் அன்று திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில் அங்க போகணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்துல இருக்குங்க. திருவாரூர் நன்னிலம் நாகப்பட்டினம் வழியில வந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்கள் சதய நட்சத்திர நாள் அன்று நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திர நாள் அன்று போய் திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில் பார்க்கணுங்க. சதய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதோட நாள் அன்னைக்கு ரங்கநாதபுரம் திருவனேஸ்வரர் கோயில் இங்க வந்து போகணுங்க. இது வந்து ரங்கநாதபுரம் திருவையார் பக்கத்துல இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்துல ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க போக வேண்டிய கோயில் வந்து பாத்தீங்கன்னா உத்தரட்டாதி நாள் அன்று தியத்தூர் சகஸ்வர லட்சுமீஸ்வரர் திருக்கோயில் தியத்தூர் புதுக்கோட்டை இங்க போகணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமா இருக்கிறவங்க உத்தரட்டாதி நட்சத்திர நாள் அன்று நீங்க வந்து தியத்தூர் சகஸ்வர லட்சுமீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வழிபடணுங்க. இது வந்து புதுக்கோட்டையிலிருந்து ஆவுடையார் கோயில் போற வழியில காமிக்குது இந்த கோயில். சரி, ஓகே. உத்தரட்டாதி நட்சத்திரம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரேவதி நட்சத்திரம் வர நாள் அன்னைக்கு எங்க போய் வழிபடணும்னா கருக்குடி கைலாசநாதர் கோயில். இந்த கோயில் திருச்சியில இருந்து முசிறி போற சாலையில இருக்குங்க.
கருக்குடி கைலாசநாதர் கோயில். உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க, ஜென்ம நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரம் அன்று இந்த கோயிலுக்கு கருக்குடி கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுறது மூலமா நமக்கு வந்து சம்பத்து தாரை நட்சத்திரம் அதை வந்து இயக்கலாங்க. இதுதான் அதோட சுச்சமம். இந்த 27 நட்சத்திர கோயில்களுக்கான பட்டியல் வந்து நெட்ல இருக்குங்க. நீங்க வந்து இதை வந்து உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் நீங்க போய் அந்த கோயிலுக்கு வழிபடலாம். இப்போ பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு, அதான் அஸ்வினி நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போகலாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இது வந்து ஜென்ம நட்சத்திரமாகவும் நம்ம இயக்கலாம். இது வந்து பணம் வரும் நட்சத்திரமாகவும் உங்களுக்கு அடுத்த கோயில் நீங்க என்ன நட்சத்திரமோ அடுத்த நட்சத்திரத்துக்கான கோயில் அந்த நட்சத்திர நாள் என்று சென்று வழிபடும் போது சம்பத்து தாரையா மாறிடுது. நீங்க உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம்னா இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் நடக்குதுன்னா இன்னைக்கே போய் கும்பிட்டாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மையே நடக்கும். ஸோ வந்து இது எப்படி வேணா எடுத்துக்கலாம். 27 நட்சத்திரக்குரிய கோயில்கள் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க, இணையத்துல கிடைக்கும், நீங்க தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். இதை எப்படின்னா உங்க நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்தை நாளன்று அந்த நட்சத்திரத்துக்குரிய கோயிலுக்கு போய் வழிபடுறதுனால உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்குங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ நற்பதிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு எது எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பர்களுக்கு நீங்கள் வந்து சந்தேகங்களை கேட்கலாம். ரெண்டாவது வந்து குரு ஜோதிட நிலையம் ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியான சந்தேகங்களை வந்து நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிற. நன்றி, வணக்கம்.